Time start now.
Okay, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சாமி சிவகங்கை மாவட்டம் மலேசியா புகழ் விஜய் தேவர் கௌரிப்பட்டி தலைமை அசால்ட் காரிக்காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
ஹலோ அண்ணா, அண்ணா பைக்குக்காரங்க அந்த பனைக்கிட்ட வச்சிருக்கோம். பைக்காரங்க தான் வாங்க, இல்லைன்னா நாங்கள் தள்ளி விட்டுவோம். இங்கே ஆம்புலன்ஸ் போக முடியல, ஆம்புலன்ஸ் போகல, மாட்டு வண்டி வர முடியல. யாரை வேணாலும் வாங்க, பனைக்கு பின்னால் வாங்க.
கைத்தட்டி சீட்டியடிங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் ஒரே நோக்கத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லலுக்கு அருகாமையில் இருக்கின்ற கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்கள் அப்ப எந்திரிச்சிருக்கா.
அண்ணே காயப்படுத்த பச்சை பண்ணிக்கங்க, காயப்படுத்த பச்சை பண்ணிக்கங்க. மாட்டுல இருக்க அடையாளத்தை யாரும் பிடிச்சிருக்க கூடாது. லாஸ்ட் அஞ்சு வேணா காலில் ஓட்டிக்கலாம், இண்டிவிஜுவல் யாரும் காலில் உட்காந்துடக்கூடாது.
அப்போ டீம் சொல்லுங்க, ரூல்ஸ் மாறினா மாடு வெட்டி அறிவிப்போம். அப்போ உட்காரக்கூடாது. கைத்தட்டுங்க, சீட்டியடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே காயப்படுத்த பச்சை பண்ணிக்கங்க. திருப்பி வெளியே போய் திருப்பி என்ன உள்ள இருக்க மாட்டாங்க.
பத்து இறங்கிட்டா காயம்பட்டு ஆள் இறங்க முடியாது. கை தட்டுங்க.
சீட்டியறிஞர் வீரர்களை உற்சாகப்படுத்த இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது அதிரா காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
பி கோவில்பட்டி
சந்தோஷ் நண்பர்கள் அப்ப அழைக்கப்பட்டிருந்தா
வாடி வாசல் தான் வந்திருக்காங்க. உங்களுக்கு இறுதி அழைப்பு.
அதற்கடுத்தபடியாக நீங்கள் மாவட்ட எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி
அவரது
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்ட புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் அப்ப ஆயத்தப்படுத்திருந்தா கை தட்டுங்க, சீட்டி எறிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
காலவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா? வருது
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்காமல் சொந்த ஊர் தீராது என்பதற்கு இணையாக ஊரே அந்த ஐயனார் அருளால் ஆடுகிறார் தேரு.
அண்ணா நம்பர் 0 3 வாங்களே, வாங்க ஒரு நிமிஷம் வாங்க. சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த
காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? அண்ணா உட்காந்துருங்க, கோச்சுக்காதே உட்காந்துருங்க.
எட்டு பேர் ஆட முடியும்.
அவர் என்ன
கேளுங்க. அப்ப இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, அவர்கிட்ட கேளுங்க. இல்ல ஆறாவது வரையா கமிட்டி சொன்னா இப்ப கமிட்டியா இல்ல, இப்ப சாப்பிடல, அது டீம் மேல தப்பு, நான் சாப்பிடல. ஆடிட்டே இருக்கேன். கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
அத்து
அண்ணே தயவு செய்து 0 3 கீழே உட்கார்ந்துருங்க,
03 உட்காந்துருங்க.
தயவு செய்து உட்கார்ந்துருங்க. மீறி உள்ள விளையாடியன்னா கண்டிப்பான முறை மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
அப்போ இதுல ஒண்ணுமே சொல்றது கிடையாது. அடுத்தடுத்து மாடு இருக்கு, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை.
விழா குழு ஒரு ஆளா அந்த அடிப்படையை கேட்டு விளையாடுங்க.
எதாவது இங்க வரவே ஆட்டாங்க. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
ஊட்டமா,
ரொம்பால் விரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை யுத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
ஆடி களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட்டு காரிக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அழகிய தீவிர நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
VMK
கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏழு கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்போ இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CPM Tirupati தேவர் ஐயா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் இங்க வந்துருங்க. மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. மெடிக்கல் செக்கப்ல பரவாயில்ல செக் பண்ணி அனுப்பிடுங்க. அப்பயே போலீஸ் பிடிச்சி உட்கார வச்சிருங்க. கைத்தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அப்போ PK Media தண்ணி கொடுங்க. பாவம் நமக்காண்டி வெயில் இருந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கொடுங்க கொடுங்க.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொடுங்க.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாழ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது,
இந்த பிள்ளையாரேந்தல் மண்ணிலே காலையும் சில சிலைக்கின்றது.
சின்ன சின்னுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராம நான் தடுத்து.
அண்ணே என்ன இது பண்றிய?
அப்ப
அண்ணே நாங்க
சொல்லிக்கிறோம்,
சொல்லிக்கிறோம், சொல்லிக்கிறேன்,
பார்த்துக்கங்க, சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்ப வீரர்கள் நீங்க என்ன சொல்ல வரீங்க? இப்ப உங்களுக்கு விளையாட விருப்பம் இருக்கா இல்லையா?
எதுவும் பண்ணாமல சொல்றான். அண்ணே நீங்க எதுவும் பேசக்கூடாது.
அண்ணே மாட்டுக்காரர் பேசக்கூடாது. அண்ணே நான் பார்த்துக்கிறேன் கண்ணனை கோவில்பட்டி பார்த்துக்கிட்டேன். அண்ணே உங்க மேலே பார்த்து எழுதிட்டு வாங்க. மாடு அண்ணே மாடுகளை யாரும் விருப்பம் இருக்கல. கமிட்டி பாருங்க, கமிட்டி உட்காருங்க,
உட்காருங்க,
அண்ணே மாடு விளையாட விருப்பம் இருக்கா இல்லையா? அண்ணே லாஸ்ட் வாங்கி, லாஸ்ட் வாங்கி நீ மாடு வெட்டி வச்சுருவேன். எனக்கு பேச்சே கிடையாது. நான் எங்க வர்றேன்னு கிடையாது. நான் வந்து கமிட்டிக்காரன். ஏன்னா நான் பொதுவாக இருப்பேன். நான் இங்க மாடு வெட்டி வச்சிருவேன். கைத்தட்டி சீட்டி அடிங்க வீரர்கள் உற்சாகப்படுத்தி. அப்ப கடைசி வாங்கிங்க.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் வேணியா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களமாக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நடைபெறுகின்றன. கைதட்டுங்க, சீட்டியடிங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா,
ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
அளவில் ஊட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான. அப்போ கமிட்டி அங்க மேல இருந்து PK Media தண்ணி இல்லாம தவிக்கிறாப்ல. ஒரு ஆளுக்கு தண்ணி கொடுக்குறாங்க, போங்க. அவங்க அண்ணனுக்கு ரொம்ப ஜூஸ் கொடுங்க. அடே ஜூஸ் கொடுப்போம்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசனை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மலேசியா புகழ்
கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கிய தீர்வ ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மாடுபிடி வீரர்கள் மாட்டின் உரிமையாளர் அன்பான வேண்டுகோள். அப்படியே கமிட்டியின் ரூல்ஸ் அதை மீறினா மாடு வெட்டி அறிவிக்கப்படும். வீரருக்கு அன்பான வேண்டுகோள். கைதட்டுங்க, சீட்டியடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஒரு காலையா கட்டுட வேலியா ஐயன் வெள்ளத்த காலையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
9 வீரர்களா, கருமையிற நாயகனா, ஐயானந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா
அது முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த 9 வீரர்களா
பண்ணையில் கொழுத்து ஏறி வந்த ஒற்றை காலையா,
வட்டம் போட்டு ஆடுகின்ற காளையா
அதை திட்டம் தீட்டி அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாற்றம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான அத்தா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கிட்டு இந்த பிள்ளையாரேந்தல் களத்திலே காலையும் சில்லு சில்லுக்குது, சில்லு சில்லுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா,
அட்டமிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமைகிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுட வேலியா, ஐயன் வெள்ளத்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
கடைசி 5 நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு
இண்டிவிஜுவலா எவ்வளவு முட்டிங்க, இண்டிவிஜுவலா எவ்வளவு முட்டாலும் முட்டிங்க, தயவு செய்து முன்னாடி மட்டும் போயிடாதீங்க.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா,
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு லாஸ்ட் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
காலையில் சிறந்த காலை. உற்சாகப்படுத்துங்க, வீரர்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாடு மாடு போகாது.
உங்கள் சாதகமா நாங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். மாட்டுக்கு முன்னாடி உட்கார சொல்லிட்டோம்.
ஆனா இண்டிவிஜுவலா எவ்வளவு முட்டி வேணா முட்டிக்கீங்க,
அதே நீ மாடு தனியா அறிவிச்சுல நீ வாங்கியே கிடையாது.
இண்டிவிஜுவலா எவ்வளவு முட்டி வேணா முட்டிங்க.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்கள் பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
அடுத்த மாதிரி உங்க சிறப்பு சொல்றாங்க. கடைசி கைத்தட்ட வீரர்கள் உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவில் ஊட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
அது முத்தமிட்டு துடிக்கின்ற வீரர்களா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பிள்ளையார் சார்பாக 1-2 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா
அப்போ முன்னாடி உட்காரக்கூடாது. கை தட்டுங்க.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, வேலையா.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். அண்ணே காயம் பட்டு பஸ்ஸில் படிக்கீங்க.
கை தட்டுங்க.
அண்ணே
அப்ப
ஏன் போறியா?
கை தட்டுங்க. வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா.
கல்லல் VMK பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கல்லலுக்கு பெருமை சேர்த்திடவா, பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
பரிசு தொகையில் பெரும் பரிசனை பெறுவதற்கு,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் பெரும் பரிசனை பெறுவதற்கு அப்போ முன்னாடி உட்கார எந்திரிச்சிருங்க.
காலையும் சிறந்த
கை தட்டுங்க. வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
லாஸ்ட் ஃபார் 1 நிமிடம், கடைசி 1 நிமிடம்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் மாடு மாடு எந்திரிச்சு நிக்கட்ட, தயவு செய்து மாடு.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு அப்போ கமிட்டி கை தட்டுங்க. சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி கௌரி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காளை
அப்புறம் கமிட்டி ஒரு ஆளு என்ன பண்றீங்க? மொத்தமா தான் போயிட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. ஆனா கமிட்டி ரொம்ப வச்சு காட்டி.